ஹலோ மக்களே, சட்டசபையிலிருந்து பாஜகவினர் திடீர் வெளிநடப்பு, காரணம் என்ன? தமிழக சட்டசபையில் இன்று நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்து உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இது குறித்து கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது சட்டசபையில் மனிதநேய மக்கள் கட்சி உறுப்பினர் நீட் தேர்வு நடத்தும் தேசிய தேர்வு முகமையை விமர்சித்து பேசியிருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சித்து பேசியதாக தெரிவித்த பாஜக எம். எல். ஏ. நயினார் நாகேந்திரன் சட்டசபையில் கொந்தளித்து பேசினார். பின்னர் நீட் விலக்கு மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க கோரிய தீர்மானம் சட்டசபையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் முதலமைச்சரின் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த நீட் விலக்கு சட்ட வடிவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையில் இருந்து பாஜகவினர் வெளிநடப்பு செய்தனர். Thank you. இது போன்று யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது போன்று யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.